பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். லைக் போட்டுக்கோங்க. இது என்ன மாடல் அக்கா? இது வந்து தாமரைக்கா. ஆக்சுவலாக இந்த தாமரை வந்து எதுக்கு நான் வந்து போட்டேன் அப்படின்னா, சரஸ்வதி லக்ஷ்மி போடுவோம்ல, அதுக்காக. சரஸ்வதிக்கு வந்து பிங்க் கலர் தாமரை, சாரி சரஸ்வதிக்கு வந்து ஒயிட் கலர் தாமரை, லக்ஷ்மிக்கு வந்து இந்த பிங்க் கலர் தாமரை. நான் தெரியிற மாதிரியே வச்சுக்கிறேன் கொஞ்சம் இந்த பக்கமாக. இப்போ ரெண்டு வயல நாட் போட்டுட்டோம். இது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். நம்ம ஏற்கனவே வந்து இந்த பூஜா பேஸ்கெட்டோட பேஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? Super sister, thank you, thank you sister. Hi ஹாய்மா. ஓகேங்களா? இப்போ நாட் போட்டுட்டோம். இப்போ ஏதாவது ஒரு ஒயர் எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு ஒயர்.